எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் இறுதியாக இந்த வாரத்துக்கான ராசி பலன்கள். மீனம் 9/3/2025. ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துடன் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று ராசியிலே அமர்வது ஒரு சிறப்பு. இங்கே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் புதன், ராகு இங்கே மீனம் மற்றும் ரிஷபத்துடன் பரிவர்த்தனை அமைப்பு பெறதுனால வருமானம் நல்லா ஒரு அமைப்பு, இளையவர்கள் மூலயமாக அனுகூலம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி வலுப்பெற்று அமைப்புறதுனால உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் ஒரு தெளிவான அமைப்பு. புதன் வந்து அமர்ந்திருக்கிறார். மனைவி ரீதியில் கணவன் ரீதியில் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு அளவிற்கு இருந்தாலும் கூட எதையும் தாங்கி அவர்களை அனுசரித்து செய்ய பொறுத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கலாம். அவர்களுடைய உடல் ரீதியில் கவனம் தேவை. லைஃப் பார்ட்னர், அதான் கூட்டு தொழில், அதே போல் நண்பர்கள் அமைப்புகளும் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய வகையில் ஒரு இவர்கள் மூலியமாக அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அப்போ இளையவர் மூலியமாக நன்மை உண்டு. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பில் ஒரு நாட்டம் இல்லைனாலும் கூட ஓரளவுக்கு தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு ஆவரேஜான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். வீடு, வண்டி சம்மந்தம், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனம் தேவை. செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் புதன் நீச்சம். அதனால் வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக பயணிப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அது ஏழரை சனியனுடைய அமைப்பில் இருக்கிறீங்க. அது சூரியன் இணைவு, ஆறாம் இடத்து அதிபதி சனியுடன் இணைவு, 12ஆம் இடம். வேலைகளில் அலைச்சல்கள் உண்டாகும். வேலையில் போகலான்னு நினைச்சாலும் கூட வேலை அமைப்புகள் பொறுத்தவரையிலும் அவ்வளவு திருப்திகரமான ஒரு அமைப்பில் இல்லை. ஒரு ஓனராக இருந்தீங்கன்னா வேலையாட்களால் கஷ்டங்கள், வேலையாட்களாக இருந்தால் ஓனரால் கஷ்டங்கள் அந்த அமைப்பில் இருக்கும். இந்த இறுதியில் இந்த வாரத்தின் இறுதியில் அந்த அமைப்பு மாறும். அடுத்ததாக ஜன்ம சனியனுடைய அமைப்பில் வரப்போகிறீங்க. முதல்ல ராகுவுடன் இணைவார். புரட்டாதி நட்சத்திரம் காரர்கள் கவனமாக இருங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. வேலையில் அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த வாரத்தின் இறுதியில் இருக்க போது நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க. இத்துடன் இந்த வாரத்திற்கான வார ராசி பலன்கள் முடிவடைகிறது. நண்பர்களே, இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.